Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது எஸ் நாற்பத்தி ஒம்பது முப்பத்தி எட்டு Mahindra five seven five Bhoomiputra, ordinary steering, oil brake. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான், லாஸ்ட் ஓனர் ஒசூரில் இருக்குது. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸு கரண்ட்டில் இல்லை, ரெக்கார்டு கையில் இருக்குது. என்ஓசி இன்னும் வரல, என்ஓசி வரத்துக்கு இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால வண்டி மேனியெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் நல்லா வச்சுருக்கிறாரு. வண்டியில் வந்து நாலு டயருமே ரீபல்ட்டு புதுசாக போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் புது டயர் மாட்டியிருக்கிறாங்க. மாட்டின உடனே வீடியோ எடுத்து போடுறான். நாலுமே புது ரீபல்ட் டயரு. மற்றபடி வண்டி எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஹூக் பெட் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எது இருந்தாலும் எங்களுடைய ஏற்ற விலைக்கு இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தமாக ரொட்டேட்டர், கலப்பை, டிப்பரு, எது வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் பாருங்கள், ஹூக் பெட் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் எந்த குறையும் இல்லை. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கலாம். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன விலையில் மாற்றம் இருக்கும். சிங்கிள் ஓனர், குட் கண்டிஷன் அப்படிங்கிறதுனால இந்த ரேட்டு. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்குது. ஹவர்ஸ் வந்து ஓடல, மீட்ரு இது ப்ராப்ளம். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. டாப் இல்லை, ஹூக் பெட்டு, பம்பரு எல்லாமே இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே owner, ordinary steering, oil brake. வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. என்ஓசி மட்டும்தான் வரல. மற்றபடி டயர் நாலு டயர் ரீபல்ட்டு, புது ரீபல்ட் டயர் போட்டிருக்கிறாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. முன்ன பின்ன நேரில் வந்தால் பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தமாக டிப்பரு, வாட்டர் டேங்க், ட்ரைலர் எது வேணும்னாலும் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ட்ரா மகேந்திரா டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வண்டி வேணும்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க.